Hi friends, welcome to Cittu Tech channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆதார் தரப்பில் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா, நம்ம ஆதார் கார்டோட மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும்னா வெளியில எங்கேயுமே போகாம நம்ம மொபைல் மூலமா ஈஸியா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கான அப்டேட் தான் ஆதார் தரப்புல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஆதார் கார்டோட மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்றதுக்கு ஆதார் இப்போ புதுசா லான்ச் பண்ணியிருக்க இந்த ஆப் யூஸ் பண்ணி தான் நம்ம ஆதார் கார்டோட மொபைல் நம்பரை வந்து சேஞ்ச் பண்ண முடியும். இந்த ஆப் வந்து உங்ககிட்ட இல்லைன்னா அது எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம ஆதார் கார்டோட மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ரீசன்ட் டிரான்சாக்ஷனுக்கு கீழே சர்வீசஸில் இருக்க மை ஆதார் அப்டேட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜில் பாருங்க, mobile number update, address update, name update, email I D update, இதெல்லாம் இதுலேயே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்க மொபைல் நம்பர் அப்டேட்டை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேஜில் பாருங்க, மொபைல் நம்பர் சேஞ்ச் ஆகுறதுக்கு ப்ராசஸிங் டைம் வந்து தேர்ட்டி டேஸ் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி டேஸ்க்குள்ள சேஞ்ச் ஆயிரும். அப்புறம் இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய் பே பண்ணணும். அப்புறம் ரெக்யூர்மெண்ட்ல புதிய மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணணும். அடுத்து ஸ்டெப்ஸ்ல பாருங்க, நியூ மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன். உங்க புதிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், அதை என்டர் பண்ணி வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபேஸ் ஆதென்டிகேஷன், இதுல வந்து நம்மளோட ஃபேஸை மேட்ச் பண்ணி ஃபேஸ் வெரிஃபிகேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அப்புறம் மேக் பேமெண்ட், நீங்க இதுல எழுபத்தஞ்சு ரூபாய் வந்து பே பண்றது போல இருக்கும். அப்புறம் லாஸ்ட் ஒன் வந்து கம்ப்ளீஷன் ஆஃப் ரிக்வஸ்ட், இதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா ஆதார் கார்டில் நம்ம மொபைல் நம்பரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஃபோர் ஸ்டெப்பையும் கம்ப்ளீட் பண்றதுக்கு இந்த கண்டினியூ ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி இதுலேயே ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் அப்டேட், இதை கிளிக் பண்ணும்போது கம்மிங் சூன்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த அப்டேட்டையும் சீக்கிரம் கொண்டு வந்துருவாங்க. இதே போல name update, email I D update, இதை கிளிக் பண்ணாலும் கம்மிங் சூன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டையும் சீக்கிரம் ஆதார் தரப்புல வந்து கொண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மொபைல் மூலமாவே நம்ம ஆதார் கார்டோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதே போல இமெயில் ஐடியும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுதான் ஆதார் தரப்புல கொண்டு வந்த சூப்பரான அப்டேட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.